எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே ஸ்பெஷலான கோயிலுக்கு ஒரு ஆன்மீக பயணம் போக போறோம். அதுக்கு பேரு திருவெள்ளக்குளம். ஆனா பாருங்க, மக்கள் எல்லாரும் ரொம்ப பாசமா அண்ணன் கோயில் தான் சொல்லுவாங்க. அப்படி என்ன விசேஷம் இந்த கோயிலுக்கு? வாங்க, உள்ள போய் என்ன இருக்குன்னு நாமளே பார்க்கலாம். சும்மா யோசிச்சு பாருங்களேன், பல காரணங்களால திருமலைக்கு போக முடியாம இருக்கிறவங்களுக்கு அதே புண்ணியத்தை தர்ற மாதிரி ஒரு கோவில் இருந்தா எப்படி இருக்கும்? ஆமாங்க, அப்படி ஒரு கோவில் நிஜமாவே இருக்கு. அந்த கோவிலோட மகிமை பத்தி தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, திருநங்கூர்ல அமைஞ்சிருக்கிற இந்த திருவெள்ளக்குளம் ஆலயத்துக்குள்ள நாமளும் போவோம். இந்த கோவிலோட முக்கியமான விஷயமே இங்க இருக்கிற இறைவன் ஸ்ரீனிவாச பெருமாளை திருமலை பெருமாளோட அண்ணனா பாக்குறது தான். இந்த தெய்வீக அழைப்பை ஏத்துக்கிட்டு வாங்க உள்ள போலாம். சரி, முதல்ல அந்த பேருக்கு வருவோம். ஏன் இத அண்ணன் கோயில்னு சொல்றாங்க? காரணம் ரொம்பவே சுவாரஸ்யமானதுங்க. இங்க இருக்கிற இறைவன் திருமலையில இருக்கிற நம்ம வெங்கடேச பெருமாளோட அண்ணனா போற்றப்படுறார். இது வெறும் பேர் மட்டும் இல்ல, இது ஒரு ஆழமான தெய்வீக பந்தத்தோட அடையாளம். இப்போ நம்ம ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கான பதில் இங்கதான் இருக்கு. ஆமா, அண்ணா கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்றது திருமலைக்கு போயிட்டு வந்த புண்ணியத்தையே தரும்னு பக்தர்கள் ரொம்ப உறுதியா நம்புறாங்க. யோசிச்சு பாருங்க, எத்தனையோ காரணங்களால திருமலைக்கு போக முடியாதவங்களுக்கு இது எவ்வளோ பெரிய ஒரு வரப்பிரசாதம். எல்லா நம்பிக்கைக்கும் பின்னாடி ஒரு கதை இருக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த கோவிலோட நம்பிக்கைக்கும் பின்னாடி ஒரு சூப்பரான புராண கதை இருக்கு. அதுவும் நேரடியா திருமலை பெருமாளோட வாழ்க்கையோட சம்பந்தப்பட்ட கதை. வாங்க, அந்த கதையில என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். கவப்படி என்னாச்சுன்னா, திருமலை ஸ்ரீனிவாசர் பத்மாவதி தாயார கல்யாணம் பண்ண முடிவு பண்றாரு. ஆனா அவர் ஒரு கண்டிஷன் போடுறாரு, என் அண்ணனோட சம்மதம் இல்லாம இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டு நேரா இந்த திருவெள்ளக்குளம் தலத்துக்கு வந்து அவரோட அண்ணன் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாராம். இதுல ரொம்பவே ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? சாட்சாத் திருமலையோட மூலவரான ஸ்ரீனிவாச பெருமாளே ஒரு சாதாரண பக்தர் மாதிரி இங்க வந்து நின்னு வழிபாடு செஞ்சிருக்காரு. இந்த ஒரு விஷயம் போதும் இந்த கோவிலோட புனிதத்தை பல மடங்கு அதிகமாக்க, இல்லையா? சரி, இப்ப வாங்க நாம கோவிலோட ரொம்பவே முக்கியமான இடமான கருவறைக்குள்ள போறத மனசுல நினைச்சுக்கோங்க. அங்க அருள் பாலிக்கிற தெய்வங்களை தரிசிக்கலாம். இதோ முதல்ல நம்ம பாக்குறது மூலவர் ஸ்ரீனிவாச பெருமாளை. கிழக்கு திசைய பார்த்து நின்ற திருக்கோலத்துல எவ்வளோ கம்பீரமா காட்சி தரார் பாருங்க. இவர்தான் திருமலை பெருமாளோட அண்ணன். பெருமாளுக்கு பக்கத்திலேயே ஒரு தனி சன்னதியில தாயார் அலர்மேல்மங்கை நாச்சியார் அருள் பாலிக்கிறாங்க. அவங்களோட கருணைக்கு அளவே இல்லைன்னு சொல்லுவாங்க. மூலவரையும் தாயாரையும் தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த கோவிலோட மத்த சிறப்பம்சங்களையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? வாங்க, அப்படியே ஒரு கோவில் பிரகாரத்தை வலம் வருவோம். இந்த கோவிலை பத்தி சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. கருவறைக்கு மேல இருக்கிற கோபுரத்துக்கு பேரு தடாலன் விமானம். இங்க இருக்கிற புனித குளத்தை வெள்ளக்குளம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, ரொம்ப புகழ்பெற்ற Thirumangai Alvar இந்த தலத்தை பாடி மங்களாசாசனம் செஞ்சிருக்காரு. எல்லாத்துக்கும் மேல இது திருநங்கூர்ல இருக்கிற பதினோரு திவ்ய தேசங்கள்ல ஒண்ணு. இதுவே இதோட பெருமைக்கு ஒரு பெரிய சாட்சி. சரி, இந்த அற்புதமான ஆன்மீக பயணத்தோட கிட்டத்தட்ட கடைசிக்கு வந்துட்டோம். அப்போ இந்த கோவில்ல இருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான செய்தி என்ன? நம்ம மனசுல என்ன பதிய வச்சுக்கணும்? திருமலை பெருமாளுக்கே ஆசி கொடுத்த இந்த அண்ணன் பெருமாளோட பெருந்தன்மை, அவரோட கருணை, இதெல்லாம் உங்க மனசை தொடுதா? இந்த அண்ணன் தம்பி பாசத்தோட புனிதத்தை உங்களால உணர முடியுதா?
சொல்லப்போனா இந்த கோவில் நமக்கு கத்துக் கொடுக்கிற மிக முக்கியமான பாடம் குடும்ப உறவுகளோட மகத்துவம் தான். அண்ணன் தம்பி பாசத்தோட ஆழத்தை இறைவனே தன்னோட வாழ்க்கை மூலமா நமக்கு உணர்த்துற ஒரு அபூர்வமான தலம் இது.
திருமலை ஸ்ரீனிவாச பெருமாளோட அருளும் இங்க இருக்கிற இந்த அண்ணன் பெருமாளோட ஆசீர்வாதமும் நம்ம எல்லாருக்கும் பூரணமா கிடைக்கட்டும். கோவிந்தா கோவிந்தா! <laughs> இந்த ஆன்மீக பயணத்துல என் கூட சேர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.